கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோடு வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீங்கள் எப்படி இருந்தாலும் அங்கே மாட்டியிருப்பீங்களா, அதான் நீ வந்து காப்பாற்றிட்டல, அப்புறம் என்ன? ஆனால் இவ்வளோ தூரம் போய் பாடுபட்டதுக்கு இது சின்ன ஒரு துடுப்பு சீட்டு கிடச்சிருந்தா கூட ஏதாவது அடுத்த நோக்கி போயிருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ என்ன நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டேன்னு நினைக்கிறீங்களா? காலையில் போக போகிறாங்க, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்துட்டு போன விஷயம் எல்லாமே பதிவாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கூட நீங்களும் வந்து உள்ளதுக்கு வச்சுருந்தாங்கன்னா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜா? எங்கள் அப்பா வந்துட்டு போன விஷயம் எல்லாம் அதில் பதிஞ்சிருக்குல, நம்ம திருப்பி உள்ளே தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், என்ன பேனர்ஜி சொல்கிறீங்க? கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? திருப்பி உள்ளே போகணுங்கிறீங்க. ஒரு வாட்டி வெளியில் வந்ததே கஷ்டமாக போச்சு, திருப்பி உள்ளே போனால் மாட்டிக்க மாட்டோமா? நீ தான் காப்பாற்றுறதுக்கு இருந்தல்ல, சாவி வேற தூக்கி போட்டேனே அப்படின்னு சொல்லி இங்கே எங்கேயும் தேடுறாங்க. இது மாதிரி இருட்டுக்குள்ளே கை வைக்கிறீங்களே, புல்லெல்லாம் வேற ரொம்ப தூரத்துக்கு வந்து முளைச்சிருக்கு, உள்ளே ஏதாவது சுருண்டு வந்து கையை கடிச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? ஐயோ அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. சாரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இருங்க தேடுவோம்னு சொல்லி குச்சி வச்சு தட்டுறாங்க. குச்சியில் வந்து மாட்டி எடுக்கிறாங்க. இதை இப்படி தான் தேடணும். கோவப்பட்டா எல்லாமே சரியாயிடுமா? இங்கே சில பேருக்கு கோவப்பட தான் தெரியும், தன்னைத்தானே அழிச்சுக்க தான் தெரியும். இதை கொஞ்சம் கூட வந்து திருத்திக்கவே மாட்டாங்க. அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறோன்னு கேட்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கௌதம் வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, நீ எல்லாம் சொல்லி நான் கேட்குற மாதிரி ஆயிடுச்சு, சட்டுப்பட்டு போகும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வந்து நிற்கிறாங்க. அந்த மேனேஜர் வந்து வந்துட்டாங்க ஏற்கனவே அந்த இடத்துக்கு. இவன் எதுக்கு இப்போ வந்திருக்கான்? அப்போனா ஜேபி சொல்லி தான் இங்கே வந்திருக்கான், ஒன்றும் புரியலையே, இப்போ எப்படிங்க உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஜேபி வந்து சொல்லி வச்சது எல்லாத்தையும் புலம்புறாங்க. என்ன சார் திருப்பி இங்கே வந்திருக்கீங்க? கம்பெனிக்கு தான் மேனேஜருங்கிற பேர், ஆனால் என்ன எடுபடி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறதுனால அவருக்கு பாட்டம் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ ஏதோ ஃபைலு ஆதாரம் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறது. இது எல்லாத்தையும் கௌதமும் அந்த இடத்துல நம்ம Indira வும் கேட்டுட்டாங்க. இப்போ எப்படி போடுறது? செக்யூரிட்டி ஃப்ரண்ட்டில் தான் உட்காந்துருக்காங்க, திருப்பியும் டீ காஃபி கொடுத்தலாம் அவரெல்லாம் போக வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பின்பக்கம் ஏதோ வழி இருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லி சைடில் வந்து திரும்பி போயிட்டு இருக்காங்க. ஜன்னல் வழியாக திறந்து பார்க்குறாங்க. சீக்ரெட் நம்பரை போட்டு ஃபைலை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு முக்கியமான ஆதாரம் வந்து Indira அப்பா தப்பு பண்ணலங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சேர் கீழே வந்து போயிடுது. இதை வந்து கௌதம் வந்து யாருமே பார்க்கல, ஃபைல் நம்பரை மட்டும் நோட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. சீக்ரெட் நம்பர்லாம் என்னது எல்லா ஃபைலும் எடுத்துகிட்டு போயிட்டான் போல இருக்கேன்னு சொல்லி அவங்க வரத்துக்குள்ளே பின்னாடியே குடுக்குடுன்னு திருப்பி உள்ளே போகிறாங்க. அவன்கிட்டேருந்து ஏதாவது ஃபைல் வந்து எடுக்கலாமா, என்ன சொல்கிறீங்க, அடிச்சு போட்டால் எல்லாம் எடுக்க முடியாது, அவராக எதுவும் மிஸ் பண்ணாதான் உண்டுன்னு டக்கு டக்குன்னு அவங்களும் போயிட்டாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி Indira வும் நம்ம கௌதமும் உள்ளே ஃபுல்லாக வந்து அலசு அலசுன்னு அலசுறாங்க. கௌதம் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. திருப்பி அந்த பின் நம்பர்லாம் போட்டு உள்ளே எதுவுமே இல்லை, ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பாருப்பா அப்படின்னு சொல்லும்போது Indira க்கே தெரியாமல் கீழே குனிஞ்சு பார்க்குறப்ப அந்த பேப்பர், முக்கியமான பேப்பர் ஒன்று இருக்குது. அதை Indira ட்ட சொல்லாமல் மடித்து அப்படியே வயிற்றுக்குள்ளே வந்து வச்சிடுறாங்க ஷர்ட்டை வந்து தூக்கி. எதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்கன்னா, Indira வுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இதை வச்சிருந்தானா அடுத்த கட்டத்துக்கே தான் போயிடுவா, நம்மளே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் தான் கௌதம் வந்து அதிரடியாக வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ராமச்சந்திரன் வந்து வேதனையோடு இருக்காங்க. என்ன பண்ணுறது, காவியா வந்து இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக, ஆனால் அவளை நோக்கி ஆபத்தும் பிரச்சனையும் சூழ்ச்சியும் சுற்றிக்கிட்டே இருக்குது. இதை வந்து காப்பாற்றுறதுக்காக Indira வந்தா. ஆனால் இங்கே யாருமே Indira வோட மனசையும் காவியாவோட மனசையும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. காவியா வந்து உயிர் பழிச்சு வந்திருக்கா. அப்படி இருக்க சூழ்நிலை இங்கே என்னென்னமோ நடக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கேங்கிற மாதிரி வேதனையோட யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். ஒரு பக்கம் வந்து ராகினி மாட்டுக்கும் ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்வீட் ஏதோ. அப்போன்னு பார்த்து ஜெயா வந்து குடுக்கணும்னு அவங்க ரூம்குள்ளே வராங்க. அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்கெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்க தெரியுமா? நீங்கள் பார்ட்னராக இருக்கிறனால தான் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஈஸியாக அவங்களுக்கு காசு பணம்லாம் கிடச்சிருதோ, எத்தனை கோடி ரூபா வரைக்கும் இது வரைக்கும் திருடி சொத்து சேர்த்துருக்கீங்கிற மாதிரி சுப்பிரமணியனை வச்சு என்ன வந்து தப்பு தப்பாக பேசுனாங்க. அவர் தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணாமல் இருக்கலாம், இது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயா. ராகினி வந்து பேசுகிறாங்க, இதுக்கு தான் வந்து இந்த மாதிரி குடும்பத்தில் சம்மந்தமே வச்சுக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேன்னு, இதெல்லாம் தேவையாக்கா, பணம் இல்லாதவங்க இப்படி தான் தப்பு பண்ணுவாங்கங்கிற மாதிரி அப்பாண்டமாக ராகினி வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேலே பழி எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜெயாவும் அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கீழே ராமச்சந்திரன் வேதனையோடு இருக்கிறத பார்த்துட்டு சுபாவும் ஹேமாவும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, இந்த வீட்டில் காவியாக்கு மிகப்பெரிய இடம் இருக்குது, ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால அன்பு பாசம்லாம் இல்லை. இந்த வீட்டு மருமக நம்ம பொண்ணு மாதிரி, அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம தானே போய் பார்க்கணும். ஆனால் யாருமே இங்கேருந்து பார்க்க மாட்டேங்கிறோம்னு நினைக்கும் போது தான் வேதனையோட இருக்குது. ஜெயா ஜெயான்னு சொல்லிக்கிட்டே இருப்பா காவியா. காவியாவும் வந்து அன்பா பாசமாக தான் இருந்தா, ஜெயா கூட தோணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். என்ன பண்ணுறது, ராகினியோட சூழ்ச்சியிலேருந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் இங்கே தான் ஒன்று பண்ணணும். நானும் போய் பார்த்துருவேன். ஃபோனில் என்ன கேட்டு ஆறுதல் வந்து விசாரிக்கிறது, நேரில் போய் விசாரிக்கணும். என்ன எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். நான் இங்கேருந்து போயிடுவேன், ஆனால் அந்த ராட்சசி ராகினியை இங்கே தனியாக வந்து விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா ஜெயா தன்னந்தனியாக இருக்கிறப்ப எதை வேணாலும் செய்வா. அதனால தான் இப்போ செந்திலும் சரி வெற்றியும் சரி வெளியில் எங்கேயோ பிஸ்னஸ் வேணுமா போயிருக்காங்க. கௌதம் என்ன செஞ்சான், திருச்சியில் ப்ராஜெக்டே பெருசாக வந்து கிடைக்கல. அப்படி இருக்கும்போது கிடைக்காத ப்ராஜெக்ட்டுக்கு அங்கே உட்காந்து கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து கௌதம் கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. Indira எவ்வளோ பெரிய சூழ்ச்சியாக இருந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவா, அவள் ஸ்மார்ட் கேர்ள். இருந்தாலும் எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டுக்கு கௌதம் அங்கே இருந்து உதவி செஞ்சுருக்கணும். உதவி செய்யாமல் இருக்கிறத நினச்சா எனக்கு வேதனையோடு இருக்குது. நான் வேணா போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சுபா வந்து பேசுகிறாங்க. நீ மட்டும் போவியா, நானும் வரேன்னு ஹேமா வந்து அடம்பிடிக்கிறாங்க. இப்போ நீ இந்த பக்கம் வந்துட்டேன்னு விஷயம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, அதுக்காக வந்து நான் அப்படி மல்லு கட்டிகிட்டு இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா அதுவும் கரெக்டு தான், நான் இந்த பக்கம் வந்திருக்கேங்கிற விஷயம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, அதனால நீங்கள் சொல்லிக்காம உங்களுக்காம போயிட்டு வந்துருங்கிற மாதிரி ஏமாவும் நம்ம ராமச்சந்திரன் சுபாட்ட பேசும்போது ராகினி ஜியாவும் அரைகுறையாக கேட்டு வராங்க. எங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ண சொன்னீங்க? சாப்பாட்டில் இந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தூக்கலாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட சொல்லியிருக்கேன். இந்த வீட்டில் இனிமேல் நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாது போல இருக்கே, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எபிசோட வந்து முடிச்சுட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.